நடிகர் விஜய் மக்கள் இயக்கத்தை அரசியல் கட்சியாக தமிழக வெற்றிக்கழகம் என்று நேற்று அறிவித்துள்ள நிலையில் கம்பத்தில் அவரது தொண்டர்கள் பட்டாசு வெடித்தும் இனிப்பு வழங்கியும் கொண்டாட்டம். தளபதி விஜய் தமிழக வெற்றிக்கழகம் என்ற பெயரில் அரசியல் கட்சியை பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கிற வாக்கியத்தோடு துவங்கியுள்ளார். அவர் வெளியிட்ட பதிவில் இதுவரை விஜய் மக்கள் இயக்கம் பல வருடங்களாக தங்களால் இயன்ற பல்வேறு நலத்திட்டங்களை, சமூக சேவைகளை, நிவாரண உதவிகளை செய்து வந்தது. ஆனால் முழுமையான சமூக, பொருளாதார, அரசியல் சீர்திருத்தங்களை கொண்டு வர ஒரு தன்னார்வ அமைப்பினால் மட்டும் இயலாது. ஆகவே அதற்கு அரசியல் அதிகாரம் தேவைப்படுகிறது என்று முழங்கி தனது அரசியல் வருகையை அறிவித்திருக்கிறார் தளபதி விஜய். மேலும் அவர் ஒப்புக்கொண்டுள்ள அவரது அறுபத்தி ஒன்பதாவது பட பணிகளை முடித்த பிறகு அத்தோடு தனது திரை வாழ்க்கைக்கும் அவர் முற்றுப்புள்ளி வைக்கின்றார். தளபதி விஜய் அரசியல் நுழைவு மிகப்பெரிய முன்னெடுப்பாக பார்க்கப்படும் நிலையில் பல்வேறு பிரபலங்களும் அரசியல் கட்சி தலைவர்களும் தங்களுடைய வாழ்த்துக்களை தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜய் அவர்களுக்கு தொடர்ச்சியாக தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் தேனி மாவட்டம் கம்பத்தில் தமிழக வெற்றிக்கழக கம்பம் நகர செயலாளர் சண்முகராஜன் தலைமையில் நிர்வாகிகள் கம்பம் போக்குவரத்து சிக்னல் அருகே பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் தங்களது மகிழ்ச்சியினை வெளிப்படுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக்கழகம் கம்பம் நகர இளைஞரணி, தொண்டரணி, மாணவரணி, தகவல் தொழில்நுட்ப பிரிவு உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நமது Tiger Media சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.